இப்பொழுது நாம் அனுபவிக்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருள் செய்த திருமாலை என்கிற பதிகம். இவர் அருளி செய்ததுதான் திருப்பள்ளி எழுச்சியம். இந்த 45 பாசுரங்கள் உள்ள திருமாலை மிகவும் சுலபமானது. சிறு வயதிலிருந்து சில குழந்தைகளுக்கு இதில் பயிற்சி கொடுத்தும் நான் பார்த்திருக்கிறேன். இவர் ஒரு முனைப்பான ஸ்ரீ வைஷ்ணவர் என்பது சில பாசுரங்களிலிருந்து நமக்கு புரியும். இப்பொழுது ஒரு தனியனுடன் ஆரம்பிக்கிறேன். திருவரங்கப் பெருமாள் அரையர் அருளி செய்தது. மற்றொன்றும் வேண்டா மனமே மதில் அரங்கர் கற்றினம் மேய்த்த கழலினை கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. முதல் பாசுரம் பார்ப்போம். காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழுதறிகின்றோம் நமந்தமர்த்தலைகள் மீதே மூவுலகு உண்டுமிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலிப்புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. பெருமாளை கூப்பிடுறார். மூ உலகு உண்டுமிழ்ந்த முதல்வ, அர்த்தம் புரிகிறது. நின் நாமம் கற்ற ஆவலிப்புடமை, உன்னுடைய திருநாமங்களை நாம் அனுசந்தித்ததால் ஏற்படுகின்ற செருக்கை கண்டாய் பாரும். என்ன செருக்கு, என்ன செய்தார்கள் இவர்கள்? காவலில் புலனை வைத்து ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி கலிதன்னை கடக்க பாய்ந்து கலியுகத்தின் பாதிப்புகளிலிருந்து நாம் கடந்து போய் நாவலிட்டு உழுதறிகின்றோம் நமந்தமர் தலைகள் மீதே, யமதூதர்களின் தலையில் நாங்கள் குதூகலித்து நடமாடிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். நாவலிட்டு ஜெயகோஷங்களை எழுப்பி யமதூதர்களின் தலையில் நான் நடந்து செல்கிறோம். இந்த மார்ச் ஃபாஸ்ட்னு சொல்லுவோம் பாருங்க, அதுதான் உழுதறிகின்றோம். உழுதறிகின்றோம்னு அதான் புரிஞ்சுக்கோங்க. நமந்தமர் தலைகள் மீதே, இதுதான் எங்களுக்கு ஏற்பட்ட செருக்கு, எங்களுக்கு ஏற்பட்ட பெருமிதம். உன்னுடைய திருநாமங்களை நாங்கள் கற்றதனால் ஏற்பட்ட பயன், நாங்கள் எங்களுடைய ஐம்புலன்களையும் அடக்கி கலியுகத்தின் பாதிப்புகளிலிருந்து எம்மை காப்பாற்றிக் கொண்டு யமதூதர்களின் தலையில் ஜெயகோஷம் எழுப்பிக் கொண்டு நடக்கிறோம். இதுதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். இன்னொரு பாசுரம் படிக்கலாமா? காவலிற்புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழுதறிகின்றோம் நமந்தமர் தலைகள் மீதே மூவுலகு உண்டுமிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலிப்புடமை கண்டாய் அரங்கமாநகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கண் அச்சுதாமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. இது அதிக பழக்கத்தில் இருக்கிற பாசுரம். பெருமாளை பலவிதமாக கூப்பிடுறார். பச்சை மாமலை போல் மேனி, உங்களுக்கு புரியுது, பெரிய பசுமையான மலை போன்ற மேனி. பவளவாய் கமலச்சங்கண், செம்பவளம் போன்ற அதரங்கள், கமலமான தாமரை போன்ற கண்கள். அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை. இது மாதிரியாக உம்முடைய திருநாம சங்கீர்த்தனங்களில் ஏற்படுகின்ற சுவை தவிர இதை விட்டுவிட்டு யான் போய் இந்திரலோகமாளும், நான் மேலே சென்று பரமபதத்தை ஆளுகின்ற அச்சுவை பெரினும் வேண்டேன். அந்த சுவை எனக்கு வேண்டாம். உன்னுடைய திருநாம சங்கீர்த்தனங்களிலிருந்து ஏற்படுகின்ற சுவை இந்திரலோகத்தை ஆளும் அச்சுவையிலிருந்தும் பெரிது என்று புரிந்து கொள்ளலாம். இந்திரலோகம் பரமபதம்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்திராம் இந்திராம் இந்து சீதளாம் அப்படின்னு லக்ஷ்மி அஷ்டோத்தர சதத்தில் ஒரு திருநாமம். இந்திராங்கிறது லக்ஷ்மி, லக்ஷ்மி கடாட்சம் பெற்ற பெரிய லோகத்தை ஆளுகின்ற அந்த சுவையும் வேண்டாம் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. அரங்கமாநகருளானே. சரி படிக்கலாமா? பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கண் அச்சுதா அமரர் ஏனே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுமை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருடானே. அடுத்த பாசுரம். வேத நூல் பிராயம் 100 மனிதர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கிப் போகும் நின்னதில் 15 ஆண்டு பேதை பாலகன் அதாகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. வேதநூல் பிராயம் 100 மனிதர்தாம் புகுவரேலும், மனிதர்கள் பிறக்கும் பொழுது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி 100 ஆண்டுகள் வாழ்வதற்காக வருகிறார்கள். அதான் முதல் அர்த்தம். வேதநூல் பிராயம் 100 மனிதர்தாம் புகுவரேலம், அப்படி பிறந்தாலும் பாதியும் உறங்கி போகும், அதில் 50 ஆண்டுகள் உறங்கியே கழியும். இது கொஞ்சம் ஜாஸ்தியாக படுற மாதிரி இருக்குது. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தான் தூங்குறோம். அதனால் மூணில் ஒரு பங்கு தான் போகும் பாதின்னு சொல்லிட்டாருன்னா மீதி 4 மணி நேரம் என்ன பண்ணுறோம்னா நாம் ஒரு மயக்கத்தில் என்ன சொல்ற சொப்னத்தில் இருக்கோம். ஒன்றும் பழைய காலத்தை நினச்சி வருத்தப்படுறோம், இல்லை வருங்காலத்தை பற்றி யோஜனை பண்ணிட்டு இருக்கோம். இதனால் பாதியும் உறங்கி போகும். இந்த நிகழ்காலத்தில் இல்லாமல் நாம் இருக்கிறோம் 50 வருஷம்னு புரிஞ்சுக்கோங்க. பாதியும் உறங்கி போகும் நின்னதில் 15 ஆண்டு நின்ற மீதி இருக்கிற 15 ஆண்டு, 15 ஆண்டுங்கிறது 15 இல்லை, 10 5 மீதி இருக்கிற 50 வருஷங்கள். 50 வருஷம் தூங்குறோம். 50 வருஷத்தில் என்ன ஆகுது? பேதை பாலகன்னதாகும் பிணி பசி மூப்பு துன்பம். குழந்தையாக இருக்கும், யவனமாக இருக்கிறோம், வாலிப பருவத்திற்கு வருகிறோம். அதான் பேதை பாலகன் அதாகும் பிணி பசி மூப்பு துன்பம் இவைகளோடு சேர்ந்த நோய்கள். இவை பசி என்பது பெரும் பசி, உலக விஷயங்களில் ஏற்பட்ட ஆர்வத்தின் காரணமாக ஏற்படுகின்ற பெரும் பசிகள், மூப்பு வயதானது, இவைகளால் சேர்கின்ற துன்பம் அப்படிங்கிறத இப்படி இருக்கார். எப்படி இருக்கார்? பேதை பாலகன் அதாகும் பிணி பசி மூப்பு துன்பம். இந்த அதாகுங்கிறத வாலிப பருவத்தை சொல்றார். அந்த சமயத்தில் யாரை கேட்டாலும் ஆஹா எல்லாம் ஆயிடும், எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது அகம்பாவம் இல்லை, ஒரு கான்ஃபிடென்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த நிலைமை இருக்கிறது அதாகும். இந்த வாலிபம்னு சொல்கிறதுக்கு திரு தொண்டரடிப்பொடியாழ்வாருக்கு பயமோ என்னமோ, அதனால் அதாகும் அப்படின்னு போட்டார். நம்மளுடைய யூகத்துக்கு விட்டு விட்டார். அந்த அதாகும் என்பதை வாலிப பருவத்தை சொல்வதாக நாம் அர்த்தம் கொள்ளலாம். ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமானகருளானே. ஆகியினாலே நான் பிறவி ஏதும் வேண்டேன் அரங்கமானகருளானே. இந்த பாசுரமும் அதிக பரிச்சயத்தில் உள்ள பாட்டு. சேர்ந்து படிக்கலாமா? வேத நூல் பிராயம் 100 மனிதர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கிப் போகும் நின்னதில் 15 ஆண்டு பேதை பாலகன் அதாகும் பிணி பசிமூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமானகுருளானே. அடுத்த பாசுரம். மொய்த்தவல் வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திரவந்து மன்னே பராங்கதி கண்டு கொண்டான் இத்தனை அடியரானார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றுமந்தோ பிறவியுட்பிணங்குமாறே. மொய்த்த வல்வினையுள் நின்று, மொய்க்கிறதுனா கூட்டமாக இருப்பது, நீ மொய்க்கிறது, தேனீக்கள் மொய்க்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சொல்ற. அவ்வளவு வினைகள். மொய்த்தவல் வினையுள் நின்று, தீய வினைகளில் நின்று அவ மூன்றெழுத்துடைய பேரால், அந்த கத்திரபந்து சத்திரபந்து என்கிற அந்த அரசன் பல கொடிய காரியங்களை செய்து கொண்டிருந்தான். அவன் எதேச்சாக மூன்றெழுத்துடைய பேரால் கோவிந்தா எனமகா கோவிந்தா என்கிற மூன்றெழுத்து உடைய பேரால் அவனுக்கு பராங்கதி உயர்வான பதவி கிடைத்தது, நற்கதியை அடைந்தான் அப்படிங்கிறத சொல்ற. பராங்கதி கண்டு கொண்டான். புரியுது? மொய்த்தவல் வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர பந்து மன்னே பராங்கதி கண்டு கொண்டான். இத்தனை அடியரானார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய. இப்படி அடியவர்களுக்கு மிகவும் இரக்கத்தனம் கொண்ட சுவாமி. சுவாமி ரொம்ப இறங்குகிறான். கருணை கருணை மிக்கவன். இத்தனை அடியரானார்க்கு இத்தனை இறங்கும். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இறங்கும் நம் அரங்கனாய, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற இந்த பெருமாளை இருக்கிற பித்தனை பெற்று வந்தோ. பித்தன் பெருமாளுக்கு பக்தர்களிடம் ஒரு பித்து, அவன் ஒரு பைத்தியமே பிடிச்சிடும், வியாமோகன்னு சொல்லுவான். பக்தர்கள் மேல் மிகுந்த பாசம் கொண்டதனால் தன்னுடைய ஈசத்தன்மையும் இழந்தான் அப்படின்னு பராசரப்பட்ட அனீசகாங்கிற திருநாமத்துக்கு அர்த்தம் பண்ணுவார். அதனால் அவன் பித்தன். பித்தனை பெற்றும் இப்படிப்பட்ட அடியார்களிடம் பிரியம் கொண்ட பெருமானை பித்தனை பெற்றும் அந்தோ பிறவி உட்பிணங்குமாறே. இப்படிப்பட்டவனை, இப்படிப்பட்ட ஈசனை பெற்றும் நாம் இந்த பிறவி என்னும் கடலில் ஏன் தான் வருத்தப்படுகிறோம் அப்படின்னு முடிக்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? மொய்த்த வல்வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர பந்து மன்னே பராங்கதி கண்டு கொண்டான். இத்தனை அடியரானார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றுமந்தோ பிறவியுட்பிணங்குமாறே. அடுத்த பாசுரம். பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெடியதோரிடும்பை பூண்டு உண்டு இராக் கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து தந்துழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடியாடி தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா தொழும்பர் சோர் உகக்குமாறே. பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெடியதோர் இடும்பை பூண்டு. இந்த சம்சாரத்திலிருந்து மிகப்பெரிய சுகம் கிடைக்கும் என்று நினைத்து கொண்டு கடினமான காரியங்களை எல்லாம் செய்தான்கிறது தான் முதல்ல. பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோரிடும்பை பூண்டு உண்டு இரா கிடக்கும் போது, ராத்திரியில் படுத்து தூங்குற போது, கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து, உடல் வலி மனசு வலி இதுக்கெல்லாம் அவன் அழுது நைந்து போய் இப்படிலாம் அர்த்தம் பண்ணும். அதாவது சம்சாரத்திலிருந்து சுகம் பெறலாம் என்று நினைத்து கடினமாக உழைக்கிறான். இரவில் படுத்து தூங்கும் பொழுது உடல் வலியும் உள்ளத்தின் வலியினாலும் அவன் நைந்து போயிருக்கிறான். இதான் முதல் ரெண்டு லைனுக்கு அர்த்தம். திரும்பி படிக்கிறேன். பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோரிடும்பை பூண்டு உண்டிரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து தந்துழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடியாடி தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா. தந்து குளிர்ச்சியான துளசி மாலையை மார்பில் அணிந்த எம் பெருமானுக்கு தமர்களாய் அவனுக்கு அடியவர்களாய் பாடி அவனுடைய திருநாமத்தை பாடி ஆனந்த கூத்தாடி தொண்டு பூண்டு அவனுக்கு கைங்கரியம் செய்து இந்த அமுதத்தை உண்ணாத அப்படின்னு அர்த்தம் முடியும். திரும்பி படிக்கிறேன். தந்துழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடியாடி தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா தொழும்பர் சோரூக குமாரே. தொழும்பர்னா அறிவில்லாதவர்கள், நல்ல விஷயங்களில் ஈடுபாடு இல்லாதவர்கள், அவர்களுடைய சோறு அவர்கள் மற்ற உணவை எப்படித்தான் உகந்து அனுபவிக்கிறார்களோ அப்படின்னு ஆச்சரியப்படுறார். தொழும்பர் சோறு உகக்குமாரே. பாசுரம் படிக்கலாமா? பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோரிடும்பை பூண்டு உண்டிரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்து நைந்து தந்துழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடியாடி தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா தொழும்பர் சோர் உகுக்குமாரே. மேற்படி பாசுரங்களை அடுத்த பகுதிகளில் பார்க்கலாம். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.